தான் தனக்கு அப்படின்ற விஷயம்லாம் மேஷத்துக்கு தெரியாதுங்க. இருக்கிற 12 ராசிலேயே ரொம்ப இன்னசென்ட்டா, ரொம்ப வந்து வெகுளித்தனமா, எதை பத்தியுமே யோசிக்காம டக்கு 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 டக்குன்னு ஒரு விஷயத்த பண்ணிட்டு அதுக்கப்புறம் யோசிக்கக்கூடிய ஆட்களாக யார் இருப்பாங்க அப்படின்னா கண்டிப்பா மேஷராசிக்காரங்க தான் இருப்பாங்க. இது மைனஸா இல்ல பிளஸ்ஸா அப்படின்றது அவங்கவுங்களுடைய தனித்தன்மையை பொறுத்தும் அவங்கவுங்களுடைய ஜாதக அமைப்பை பொறுத்ததும். இருந்தாலுமே எல்லாருக்குமே நல்லவங்களா இருக்கிறது அப்படின்றது முடியாத விஷயம் இல்லை. ஆனா மேஷத்துக்கு வந்து எல்லாருக்குமே நல்லவங்களா இருக்கணும், எல்லாருமே எனக்கு குட்டுன்னு சொல்லணும், எல்லாருமே எனக்கு ஓகேன்னு சொல்லணும், நான் வந்து எல்லாருக்குமே நல்லது பண்ணணும் அப்படின்ற மாதிரியான இயல்போடையே ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்ற மேஷராசி ஆட்கள் தான். இந்த மேஷராசி ஆட்களை மேக்சிமம் வந்து தனுசு அப்படின்ற ராசியோட ஈஸியா வந்து அவங்க வந்து அப்படியே அட்டாச் ஆயிடுவாங்க. தனுசுவை பார்த்தா போதும் மேஷத்துக்கு அப்படியே ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். யூஸ்வலாவே ரொம்ப மோசமான, ரொம்ப வலிமை மிக்க ஒரு ஆளுமை பொருந்திய, ரொம்ப கர்வமான, ரொம்ப அதீத வேகம் கொண்ட இப்படியெல்லாம் என்ன வேணா வார்த்தையெல்லாம் சொல்லலாம். ஆனா ஹானஸ்டா சொல்லணும், அது என்னதான் நெருப்பு ராசியாக இருந்தாலும் அதோட குணம் அப்படின்றது தண்ணீர் மாதிரி தான். அடுத்தவங்களுடைய கம்ஃபர்ட்டுக்காக எந்த அளவுக்கு வேணா வளைஞ்சு கொடுத்து போகக்கூடிய ஒரு ஆட்களாக மேஷராசிக்காரங்க இருப்பாங்க.